இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை நான் மறவேன். Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் சிறு தொண்ட நாயனாரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இறைவனுக்கே திருவமுது படைக்க பிள்ளைக்கறி படைத்தவராம் இவர். இவரது புராணத்தை கேட்கும்போது நெஞ்சமும் நெகிழ்ந்துதான் போகின்றது. இப்படியெல்லாம் அடியவருக்கு சோதனை வருமா என்று. வாருங்கள், அவரை பற்றி தெரிந்து கொள்வோம். இறைவரோ தொண்டருள் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. திருச்செங்காட்டங்குடி. திருச்செங்காட்டங்குடி நீர் வளமும் நில வளமும் நிறைந்த நகராம். அந்நகரிலே மாமாத்திரர் குலம் உயர்ந்து விளங்கியது. இக்குலத்திலே பிறந்தவர்கள் அரசவையில் படைத்தளபதியாகவும் அமைச்சராகவும் திகழ்ந்தனர். இப்பேற்பட்ட உயர்குடியில் பிறந்தவர்தான் பரஞ்சோதியார். இவர் பல்லவ மன்னனின் படை தளபதியாக திகழ்ந்தார். தோள் வலிமையும் படைக்கல பயிற்சியில் பேராற்றலும் பெற்று விளங்கினார். ஒரு முறை பெரும் படை திரட்டி வடநாடு சென்று வாதாபியை வென்று பாரெல்லாம் பல்லவன் புகழ் பேச, பாரெல்லாம் பல்லவன் புகழ் பேச வெற்றி முரசம் திக்கெட்டும் முழங்க தென்புலம் திரும்பி வந்தார் பரஞ்சோதியார். இவரின் சிவ தொண்டை பற்றி அறிந்த மன்னன் இந்த படைத்தளபதியிலிருந்து சென்று சிவ தொண்டினை தொடர்ந்து செய்யுமாறு சொல்கிறார். சிவனடியார்களை சிரந்தாழ்த்தி வரவேற்று உபசரித்து உண்பிக்கும் உயர்ந்த பண்பினை உடையவர். அடியவர் முன்பு அன்பின் மிகுதியால் தம்மை சிறியவராக்கிக் கொண்டு அடக்க ஒடுக்கத்துடன் உள்ளம் உருக உயர் தொண்டு ஆற்றுவதால் இவரை சிறு தொண்ட நாயனார் என்று அனைவரும் அன்போடு அழைக்கலாயினர். மன்னன் சொன்னதுக்கு இணங்க இவர் வந்து சிவ தொண்டினை தொடர்ந்து செய்கின்றார். அடியவருக்கு நித்தமும், சிவன் அடியவருக்கு நித்தமும் திருவமுது செய்வித்த பிறகே இவர் உண்பது வழக்கம்.
திருவெண்காட்டு நங்கை என்னும் மங்கையை இவர் மணந்தார். இருவரும் இணைந்து சிவனடியார்களுக்கு சிவதொண்டு செய்து வருகின்றனர். அவர்களுக்கு 5 வயதில் சீராள தேவன் என்னும் குழந்தையும் இருந்தது. இவர்கள் வீட்டில் பணிப்பெண்ணாக சந்தனத்தாதியார் என்னும் பெண் பணிபுரிந்து வருகிறார். சிவபெருமான் எப்படியெல்லாம் சோதனை வைக்கிறார் பாருங்களேன். ஒரு நாள் சிவனடியாரை காண இயலவில்லை. உச்சி பொழுது வரப்போகிறதே, திருவமுது எப்படி செய்விப்பது என்று சிறு தொண்டர் கலங்கி நிற்கிறார். சரி, சிவனடியாரை தேடிச் செல்வோம் என்று சிவனடியாரை தேடிச் செல்கிறார் நாயனார். அந்நேரம் பார்த்து சிவபெருமான் பைரவர் வேடத்திலே, அதாவது காபாலியாக சூலமும் உடுக்கையும் கையில் ஏந்தி அவரின் மனையின் முன், அதாவது அவரின் வீட்டின் முன் வந்து நிற்கிறார். சிவனடியார்களுக்கு திருவமுது செய்விக்கும் இல்லம் இதுதானோ என்று உரக்க கேட்கிறார். அவரின் குரல் கேட்டு சந்தனத்தாதியார் வந்து அடியவரை வணங்கி, ஆம் அடியவரே, இன்று சிவனடியார்கள் கிடைக்காததால் சிவனடியாரை தேடிச் சென்றுள்ளார். நீங்கள் உள்ளே வந்து அமருங்கள் என்று சொல்வதை கேட்டு கொண்டிருந்த திருவெண்காட்டு நங்கை உள்ளிருந்து அவசரமாக ஓடி வந்து அடியாரை வணங்கி, சிவனடியாரே உள்ளே வாருங்கள். அடியாரை தேடிச் சென்றுள்ள சிறுதொண்ட நாயனார் இன்னும் சில நேரத்தில் வந்து விடுவார். திருவமுது செய்விக்க உணவெல்லாம் தயாராக உள்ளது என்று சொல்கிறார். சிவபெருமான் சொல்கிறார், இல்லை இல்லை, ஆண்மகன் இல்லாத வீட்டில் வந்து நான் இப்பொழுது அமர மாட்டேன். நான் சென்று ஆத்தி மரத்தடியில் அமர்ந்திருக்கிறேன். நாயனார் வந்தவுடன் என்னை அழைக்க அனுப்பு. அப்படி சொல்லிவிட்டு ஆத்தி மரத்திற்கு சென்று விடுகிறார். நாயனார் இன்று எந்த அடியாரும் கிடைக்காது மனம் கலங்கி வந்தார். வந்தவருக்கு இவர்கள் சொன்ன செய்தி செவி குளிர்ந்தது. அப்படியா, நான் சென்று இதோ அழைத்து வருகிறேன் என்று வேக வேகமாக சென்று அந்த அடியாரை காண செல்கிறார். அடியாரை வணங்கி, இன்றைய தினம் தங்களுக்கு திருவமுது செய்விக்க நாங்கள் பாக்கியம் பெற்றோம், எங்கள் இல்லத்திற்கு வாருங்கள் என்று சொல்கிறார். இல்லை இல்லை, உன்னால் எனக்கு திருவமுது செய்ய இயலாது. அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள், உங்களுக்கு என்ன அமுது வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று நாயனார் கேட்கிறார். 6 மாதத்திற்கு ஒரு முறை உண்பவன் நான். இன்றைய தினம் அந்நாள் வந்துள்ளது.
சரி, சொல்லுங்கள், என்ன உணவு வேண்டும்? நான் பசுக்கறி தான் சாப்பிடுவேன். இவர்கள் வீட்டில் ஆடு மாடுகள்லாம் நிறைந்து இருக்கின்றன. பாருங்கள், அவர் முடியாது என்று சொல்லிவிடுவாரோ என்று சிவபெருமான் பார்க்கிறார். ஆனால் அந்த நாயனார் விடவில்லை. சரி, செய்கிறேன். பசுக்கறி என்றவுடன் நீ என்ன விலங்கினம் என்று நினைத்தாயா? இல்லை, நான் உண்பது நரப்பசு. அதுவும் 5 வயதிற்குள் இருக்க வேண்டும், வீட்டிற்கு ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும், உயர்குடியில் பிறந்திருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு கட்டளையாக இடுகிறார். ஏதாவது ஒன்றிலாவது நாயனார் இல்லை என்று பதில் சொல்லிவிடுவாரா என்று சிவபெருமான் அவருக்கு சோதனை வைக்கிறார்.